ஜோதிட கலைமகள் லட்சுமி மேடம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணவரவும் சுக்கிரனின் ஆதிக்கம்ங்கிற தலைப்பில் பேச இருக்காங்க. அவங்கள பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. இன்றைக்கி நான் பேச போகிற தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா, பண வரவும் சுக்கிரனும் பரிகாரங்களும் அப்படிங்கிறதுல பேச போகிறோம். பணம் பணம்னு எடுத்துக்கிட்டால் அதில் கிரகங்களில் நாலு கிரகங்களை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது சனின்னு எடுக்கும்போது சில்லறை பணமாகவும், சுக்கிரன் எடுக்கும்போது கையிருப்பு பணமாகவும் எடுத்துக்கலாம். குருன்னா பெருமணத்தை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து ராகுன்னு எடுத்துக்கும்போது அதிர்ஷ்ட பணம், சீட்டு, இதன் மூலியமாக வரும் பணம், பிளாக் மணி, இது சம்மந்தப்பட்ட பணங்களில் வந்து நம்மளுக்கு பணங்களாக எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம பேச போகிறது வந்து சுக்கிரன் பற்றிய பரிகாரங்கள் தான். ஏன்னா சுக்கிரன் தான் கையிருப்பு பணத்துக்கு முக்கியமான காரகம். கையிருப்பு பணம் எப்படி நம்மளுக்கு முக்கியம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இப்போ சனின்னு எடுத்து சில்லறை பணம் மட்டும் நம்மளுக்கு இருந்தால் நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. குருன்னு எடுத்துக்கிட்டால் பெரும்பணம். இப்போ பெரும்பணம் மட்டும் இருந்தால் நம்ம மற்றது செலவு பண்ணுற மற்ற செலவுகள் பெரும் செலவுகளுக்கு மட்டும்தான் நம்மளுக்கு யூஸ் ஆகும். ராகுங்கும்போது அது அதிர்ஷ்ட பணம் தான், அது எப்பயாவது வரப்போகிறதா, அதை பற்றியும் நம்ம இது பண்ண முடியாது. அப்போ சுக்கிரன் நம்ம டெய்லி யூஸுக்காக நம்ம பே நம்ம செலவு பண்ண போகிற பணம் தான் சுக்கிரனோடது. அதை வந்து எப்படி நம்ம அதில் வந்து தடைகள் எப்படி வந்தால் அதை எப்படி நிவர்த்தி பண்ணுறது, எந்த மாதிரி கோயில்களுக்கு போனால் நம்ம வந்து இந்த பணத்தடையை வந்து சரி செய்கிறது அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ சுக்கிரன் வந்து சுய சாரத்தில் இருக்கும்போது, அதாவது இப்போ ஒரு மகர லக்னக்காரவங்க சுக்கிரன் வந்து எட்டில் உட்காந்து பூர நட்சத்திரம் சுய சாரமாக வாங்கியிருக்குன்னா அவங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து கெட்டிருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஆட்சியாக இருந்தாலும் எட்டு குடையில இருக்கும்போது நம்மளுக்கு பண தடைகளை வந்து அது ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி வந்து பணத்தடையை ஏற்படுத்துறதை தவிர்க்கிறதுக்கு வந்து ஆண்களாக இருந்தால் பச்சை கற்பூரத்தை நம்ம வச்சுக்கலாம். ஜோப்பில் வச்சுருக்கிறது மூலமாக பணத்தடையை வந்து நம்ம நிவர்த்தி பண்ணலாம். பச்சை கற்பூரம் வந்து சுக்கிரனோட ஆதிக்கம் உடையது, அதனால் அதை வந்து நம்ம வச்சுக்கலாம். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு வந்து மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்குறது, மனைவிக்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் நம்ம செய்யலாம். அடுத்து பெண்களாக இருந்தீங்கன்னா டெய்லி மல்லிகைப்பூ வச்சுக்கலாம், சென்ட்டு போட்டுக்கலாம், இந்த மாதிரி இதெல்லாம் இது செய்யலாம். அப்போ ரெண்டு ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சுயசாரமாக இருந்து கெட்டு போயிருந்தால் அம்மன் கோயிலுக்கு நித்தம் பூஜை செய்யும் அம்மன் கோயில்களுக்கு நம்ம போயிட்டு வர்றதன் மூலியமாக பணத்தடையை வந்து சரி செய்ய முடியும். அடுத்து சூ சுக்கிரன் வந்து சூரியன், சுக்கிரன் சூரியன் காம்பினேஷனாக இருக்குது, சேர்க்கையில் இருக்குது, ஆனால் அது எட்டு பன்னெண்டில் போய் மறைஞ்சிருக்கு, நம்மளுக்கு பணம் வர்றதெல்லாம் பிரச்சனையை கொடுக்குது அப்படிங்கிறவங்க வந்து சூரியனுங்கிறது வந்து சிவன் ஆதிக்கம், சிவனோட கோயில்களுக்கு போயிட்டு வரோம். அதாவது சுக்கிரன் சூரியன் சேர்ந்து இருக்கிறதுனால சிவபார்வதி உள்ள கோயில்களுக்கு போயிட்டு வர்றதாலும் அங்கே விபூதி குங்குமம் வாங்கி கொடுக்கறதுனாலையும் ச சரியாகும். அது இல்லாமல் அவங்க வாட்ச் கட்டிக்கிறது இதுவும் செஞ்சுக்கலாம்.
அடுத்து வந்து சுக்கிரன் சந்திரன். சுக்கிரன் சந்திரனுங்கிறது வந்து பணவரவுக்கு நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் எட்டு பன்னெண்டில் மறையும் போது நம்மளுக்கு கை கைக்கு வர பணம் வந்து சரியாக வராமல் தடைகளை கொடுக்கும். அப்படி இருக்கவங்க வந்து நித்தம் பூஜை இல்லாத அம்மன் கோயில்களுக்கு போயிட்டு வரலாம். நீரோடை உள்ள அம்மன் கோயில்களுக்கும் போயிட்டு வரலாம். இந்த மாதிரி அப்புறம் அம்மா அப்பா அப்பா அம்மா மாமியார் இவங்களுக்கு புடவை எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்கள மெயினாக நல்லா பார்த்துக்கிறது மூலியமாகவும் பணத்தடைகளை வந்து சரி செய்ய முடியும். அடுத்து சுக்கிரன் வந் செவ்வாய். சுக்கிரன் செவ்வாய்ங்கிறது வந்து செவ்வாய்ங்கிறது கணவர், சகோதரர் இவங்களுக்கு வந்து நல்லா பார்த்துக்கணும். ஏதாவது ஒரு நம்மளுக்கு இப்போ பணம் வர வேண்டியது இருக்குது, வரலை கிடைக்கல அப்படின்னா கணவரையோ சகோதரையோ கூட கூட்டிகிட்டு போகிறது மூலியமாகவும் நம்மளுக்கு அந்த இது வந்து தடைகள் வந்து நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். சஷ்டி விரதம் இருக்கலாம். சஷ்டி விரதம் இருக்கிறதுனால முருகனுக்கு நல்ல மாற்றங்கள் வந்து கிடைக்கும். முருகன் கோயிலை வந்து வள்ளி தெய்வானையுடன் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது இன்னும் சிறப்பான பலனை வந்து நம்மளுக்கு பணத்தடைகளை வந்து நீக்கிறதுக்கு நல்ல வழிபாடாக இருக்கும். சுக்கிரன் வந்து புதன் சுக்கிரன் புதன் சேர்க்கையில் இருக்குது, எட்டு பணம் மறைஞ்சி நம்மளுக்கு பிரச்சனையை கொடுக்குது, பணம் வந்து வரமாட்டேங்குது அப்படிங்கிறவங்க வந்து சீட்டு போட்டு பணம் இது பண்ணலாம். அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கலாம். சீட்டு போட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கறது, அர்த்தநாதீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது, அபிஷேகத்துக்கு தேவையான ஜாமானெல்லாம் வாங்கி கொடுக்கறது, மல்லிகைப்பூ வாங்கி கொடுக்கறது, புதன்கிழமை புதன் ஓரையில் போயிட்டு வர்றது வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும். அப்புறம் பிள்ளைங்களுக்கு நோட்டு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் செய்யலாம். அடுத்து சுக்கிரன் வந்து குரு, சுக்கிரன் குரு காம்பினேஷனில் வந்து இருக்குது. நம்மளுக்கு ஒன்று பிரச்சனையை கொடுக்குது. சுக்கிரன் குருனாவே ரெண்டு பேருமே பணத்துக்கான கிரகங்கள். ஆனால் இருந்தாலும் பணத்தை கொடுத்துருவாரு, அதுலேயும் பிரச்சனைகளையும் கொஞ்சம் சேர்த்து கொடுப்பாரு. பணம் வரும்போது பிரச்சனையும் சேர்த்து வரும், அது தேவையில்லாமல் பணம் வந்து விரயமாகும், வர்றதில் தடையை கொடுக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளையும் குரு சுக்கிரன் வந்து கொடுப்பாரு எட்டு பன்னெண்டு கெட்ட இடத்துல இருக்கும்போது. அதை வந்து எப்படி நிவர்த்தி பண்ணுறதுனா, ஒரு மஞ்சள் துணியில் ஏலக்காய் பச்சை கற்பூரத்தை எடுத்து மடித்து கட்டிக்கிட்டு அதை நம்ம பர்ஸில் வச்சுக்கிறது மூலியமாக பணத்தடைகள் வந்து குறைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வீட்டில் குழந்தைங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுக்கலாம். அவங்க தேவை என்னமோ அவங்களுக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுக்கலாம். குழந்தை வடிவில் உள்ள அம்மன் கோயில், பாலா பாலாம்பிகை கோயில்களுக்கு போயிட்டு வர்றது மூலியமாகவும் இந்த பிரச்சனையை நம்ம வந்து சரி செய்ய முடியும். அடுத்து சுக்கிரன் சனி, சனி பகவான், சுக்கிரன் சனி பகவான் இவங்களும் ரெண்டு பேரும் பணத்துக்கான கிரகங்கள் தான். சில்லறை காசு கையிருப்பு பணம் இவங்க ரெண்டு பேரும் தான் சே சேர்றாங்க. இருந்தாலும் இவங்களும் பிரச்சனை, அதாவது ஒரு கெட்ட இடத்துல இருக்கும்போது எந்த நல்லவங்களாக இருந்தாலுமே ஒரு கெட்டதை கண்டிப்பாக கொடுத்து தான் செய்வாங்க. அப்போ அவங்கள வந்து நம்ம சரி செய்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி பெரியவங்க முதியோர்களுக்கு முதியோர்களை வந்து நல்லா பார்த்துக்கிறது, ஊனமுற்றவங்களுக்கு வந்து செய்கிறது, ம முடியாதவங்களுக்கு காலணி வாங்கி கொடுக்கறது, காவல் தெய்வம் கோயில்களுக்கு போயிட்டு வர்றது, காவல் தெய்வம் கோயிலுக்கு வந்து அபிஷேக பொருள் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி செய்கிறதன் மூலியமாக சுக்கிரன் சனி தடை வந்து அதனால் ஏற்படக்கூடிய பண தடைகள் வந்து நீங்கும். அடுத்து சுக்கிரன் ராகு பகவான். ரா சுக்கிரன் ராகுனாவே பெருமணம் அப்படின்னே சொல்லலாம். அதாவது ராகுங்கிறவர் சுக்கிரன்னா ஆசை, ராகுனா பெரிய ஆசை. அதாவது அதிகப்படியான பண ஆசையை கொடுக்கக்கூடியவர் சுக்கிரன் ராகு காம்பினேஷன்னே சொல்லலாம். அவங்க வந்து ராகுங்கும்போது பெரிய பண ஆசையை கொடுத்து ஏமாற்றத்தை கொடுத்துருவார், பணத்தடையும் கொடுப்பாரு. பெரிய ஆசை வந்துச்சுன்னா ஏ ஏமாகிறதுக்கும் வழியும் அதிகமாக இருக்கும். அப்போ அவங்க அதை வந்து என்ன பண்ணுறதுன்னா காவல் தெய்வ கோயில்களுக்கு போயிட்டு வரலாம். மாரியம்மன் கோயிலுக்கு வந்து எலுமிச்சை மலை சாத்தி வழிபடலாம். இந்த மாதிரியும் செய்யலாம். இது மாதிரி செய்கிறது மூலியமாக ராகு காலத்தில் போ அம்மன் கோயில்களுக்கு போய் விளக்கு போட்டுட்டு வரலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு வர்றது மூலிமா சுக்கிரன் ராகுவோட காம்பினேஷனில் வர்ற பணத்தடைகள் வந்து நீங்கும். அடுத்து சுக்கிரன் கேது. கேதுனா விநாயகர். அப்போ சுக்கிரன்னா நித்தம் பூஜை செய்யும் கோயில்கள்னு நம்ம எடுத்துக்கிறோம். அதாவது அலங்காரம் உள்ள தெய்வம்னு நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ சுக்கிரன் விநாய சுக்கிரன் கேதுனா அலங்காரம் உள்ள நித்தம் பூஜை செய்யக்கூடிய விநாயகர் கோயில்களுக்கு போயிட்டு வர்றதுனாலையும், நாங்கள் அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறதுனாலையும், பன்னீர் இந்த மாதிரி அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கறதுனாலையும் இந்த மாதிரி பிரச்சனைகளை சரி. அதுவும் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் போய் செய்கிறதும் போது இந்த பிரச்சனைகள் வந்து என் தீரும். எந்த நம்ம இது பரிகாரம் செஞ்சாலுமே அந்த கிழமை ஓரை இந்த மாதிரி நம்ம எடுத்து செய்யும்போது அந்த பலன்கள் வந்து நூறு மடங்கு நம்மளுக்கு நல்ல வேலை செய்யும். அதனால் நார்மலாக முடிஞ்சவங்க மத் இந்த மாதிரி போங்க, முடியாதவங்க மற்ற நாள் போனாங்க. முடிஞ்சவங்க முடிஞ்ச அளவு இந்த மாதிரி அந்த கிழமை எதுவோ அந்த ஓரை எதுவோ அந்த மாதிரி கேட்டு நம்ம போகிறது வந்து மிகச் சிறப்பான பலனை கொடுக்குன்னு சொல்லிக்கலாம். இப்போ சுக்கிரன்னாவே பணம் பணம் அப்படின்னு இப்போ நம்ம ஒரு சுக்கிரன் பணம் இருந்தால் தான் நம்மளால் எதுவுமே செய்யவே முடியும். இப்போ சுக்கிரன் கேதுக்கு வந்து விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி போயிட்டு வர்றது மூலியமா நல்ல மாற்றங்களும் பண தடைகளும் நிவர்த்தியாகும். நார்மலாகவே சுக்கிரன் சுக்கிரன் வீட்டில் இருக்கிற பெண்களை வந்து நல்லா கவனிச்சுக்கிட்டாவோ, பெண்களுக்கு வேண்டியதை நம்ம வீட்டில் செய்கிறது மூலியமாகவும் பண தடைகளும் பண பிரச்சனைகளும் நீங்கும். இப்போ நம்ம பார்த்தது வந்து சுக்கிரன் வந்து பிரச்சனையாக இருக்கு, அது கூட சேர்ந்த கிரகங்கள் வந்து இருந்துச்சுன்னா எப்படி நம்ம பரிகாரம் பண்ணலாம், கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிறது வந்து இது பொதுவாக நார்மலாகவே எல்லாருமே செய்யக்கூடிய பரிகாரம். அதனால் இதை செஞ்சு பலன் அடைஞ்சுக்கோங்க. இந்த என்னை காண்டாக்ட் பண்ணணும்னா என்னோடய ஃபோன் நம்பர் வந்து எண்பத்தேழு ஐம்பத்தி நாலு தொண்ணூத்தொம்போது ஐம்பத்தொன்று எழுபத்தொம்போது. இந்த வாய்ப்பை எனக்கு தந்த குபேர கலச அறக்கட்டளைக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையாக பேசினாங்க மேடம். ஒரு பொருளாதார தடைக்கு நீக்கிற பரிகாரத்தை அழகாக கொடுத்துருக்காங்க. அவங்கள கௌரிக்க வருமாறு ஜெயந்தி மேடத்தை கூப்பிட்றோம்.